மக்கள் ஒற்றுமை ஓங்கட்டும். நீங்கட்டும், நீங்கட்டும். நீங்கட்டும். பாசிச பாஜக ஆட்சி நீங்கட்டும், நீங்கட்டும். மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். அம்பேத்கரை அவமதித்த, அம்பேத்கரை அவமதித்த அமித்ஷாவே மன்னிப்பு கேள். ஒழியட்டும், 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 ஒழியட்டும். பாசிச பாஜக ஆட்சி ஒழியட்டும், ஒழியட்டும்,
ஒழியட்டும், ஒழியட்டும். பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
அரசமைப்பு சட்டத்தை
அரசமைப்பு சட்டத்தை
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
ஓங்கட்டும், ஒற்றுமை ஓங்கட்டும்.
மக்கள் ஒற்றுமை ஓங்கட்டும்.
நீங்கட்டும், நீங்கட்டும்.
பாசிச பாஜக ஆட்சி நீங்கட்டும்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
புரட்சியாளர் அம்பேத்கரை, அவமதித்த அமித்ஷாவே, மன்னிப்பு கேள்.
புரட்சியாளர் அம்பேத்கரை
இன்று அமித்ஷாவை கண்டித்து அமித்ஷா பதவி விலக வேண்டும் அல்லது அமித்ஷாவை பதவி நீக்கம் செய்ய வேண்டும், அம்பேத்கர் அவர்களை இழிவுபடுத்திய அமித்ஷா இந்திய மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று நாடு முழுக்க ஆர்ப்பாட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. எளிதாக டாக்டர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை 7 முறை என்ன அம்பேத்கர், அம்பேத்கர், அம்பேத்கர் என்று சொல்லுகிறீர்கள், கடவுள் பேரை சொன்னால் உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்குமே என்று ஒன்றிய உள்துறை அமைச்சர் பேசியது சட்ட மாமேதை அம்பேத்கர் அவர்களை அவமதித்ததாக இந்திய நாட்டு மக்கள் கொதித்து கொந்தளித்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அமித்ஷா உடனடியாக மன்னிப்பு கேட்க வேண்டும். அது மட்டுமல்ல, இதை திசை திருப்பும் முகமாக காங்கிரஸ் கட்சியினுடைய முன்னாள் தலைவர், பாராளுமன்றத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்களை தள்ளிவிட்டார்கள், பிஜேபி எம்பிக்களை தள்ளிவிட்டு மண்டை உடைந்து விட்டது என்று ஐசியூவில் ஒரு டிராமா பண்ணிக்கொண்டு திசை திருப்புகிறார்கள். இதையெல்லாம் பாராளுமன்றத்திலே மிக வெட்ட வெளிச்சமாக லைவ்ல கேமராவில் இருக்குது. இந்த ஏஐல இருந்து சொல்லிட்டாங்க, வெட்டி ஒட்டிட்டாங்க என்ற படமெல்லாம் இங்கே நடக்காது. நீங்கள் செய்கிற அவ்வளவு பொய் பிரச்சாரங்கள், அவதூறுகள் எல்லாம் வெட்ட வெளிச்சமாகிவிட்டது. இந்திய மக்கள் உங்களை துரத்தி துரத்தி அடிக்கக்கூடிய நேரம் வந்துவிட்டது. பாஜக அந்த பாசிச ஆட்சியை வீழ்த்தக்கூடிய நேரம் வந்துவிட்டது.
ஆகவே அமித்ஷா அவர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும், அமித்ஷா பதவி விலக வேண்டும். இந்த ஒற்றை கோரிக்கை தான் இந்தியா முழுக்க நடைபெறுகிறது. பொய் பிரச்சாரத்தை நிறுத்திவிடுங்கள். உங்கள்
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.